வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா SPORTSMANSHIP-ன் உச்சம், தமிழன் சாய் சுதர்ஷன் செய்த நெகிழ்ச்சி சம்பவம். எழுந்து நின்று கைத்தட்டிய எதிரணி வீரர்கள். அதாவது பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் நடுவரால் அவுட் கொடுக்கப்படாத போதும் தானாக முன் வந்து தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் இருந்து வெளியேறியது ரசிகர்களிடையே பாராட்டுக்களை பெற்று வருகிறது. IPL தொடரின் 17வது லீக் போட்டியில் குஜராத் அணியை எதிர்த்து பஞ்சாப் அணி விளையாடியது. இந்த போட்டியில் டாஸை வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் சிக்கர் தவான் டாஸை வென்று பவுலிங்கையும் தேர்வு செஞ்சாரு. குஜராத் அணி தரப்பில் கேப்டன் சுப்மன் கில், விருத்திமன் சாஹா கூட்டணி தொடக்க வீரர்களாக களமிறங்கினார்கள். முதல் விக்கெட்டுக்கு 29 ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் விருத்திமன் சாஹா 11 ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். பின்னர் இணைந்த சுப்மன் கில் வில்லியம்சன் கூட்டணியானது பவர் பிளே ஓவர்களில் அதிரடியாக பவுண்டரிகளை விளாசி ரன்களையும் சேர்த்தது. சிறப்பாக ஆடிய நம்ம கேன் வில்லியம்சன் அவர்கள் 26 ரன்கள் எடுத்திருந்த போது ஹர்ப்ரீத் பரர் பவுலிங்கில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இதன் பின் கேப்டன் சுப்மன் கில் சாய் சுதர்சன் கூட்டணி இணைந்து அதிரடியாக ரன்களையும் குவிக்க தொடங்கியது. குறிப்பாக சிக்கந்தர் ராசா வீசிய ஒரே ஓவரில் சுப்மன் கில் சாய் சுதர்சன் இருவரும் 3 பவுண்டரிகளை விளாசி அசத்தினார்கள். இதனால் குஜராத் அணியின் ஸ்கோர் 12 ஓவர்கள் முடிவிலேயே 2 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 100 ரன்களையும் கடந்தது. பின்னர் ரபடா வீசிய ஓவரில் கில் சிக்ஸர் அடிக்க சாய் சுதர்சன் தன் பங்கிற்கு பவுண்டரி விளாசி மிரட்டினார். சிறப்பாக ஆடிய சாய் சுதர்சன் அரை சதம் அடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஹர்ஷல் பட்டேல் வீசிய ஸ்லோயர் பந்தில் 19 பந்துகளில் 6 பவுண்டரி உட்பட 33 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்து வெளியேறினார். ஹர்ஷல் பட்டேல் வீசிய ஷார்ட் பால் கொஞ்சம் மித வேகத்தில் வந்ததை அறிந்த சாய் சுதர்சன் அவர்கள் லெக் திசையில் அடிக்க முயற்சித்தார். ஆனால் அந்த பந்தானது சாய் சுதர்சன் பேட்டில் அடித்து விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மாவின் கைகளில் சிக்கியது. பவுலர் மற்றும் விக்கெட் கீப்பர் இருவரும் அவுட் என்று நடுவரிடம் அப்பீல் செய்ய அவர் அவுட் கொடுக்கவில்லை. ஆனால் நடுவரின் தீர்ப்புக்கு காத்திருக்காமல் சாய் சுதர்சன் தானாக முன் வந்து களத்தில் இருந்து வெளியேறினார். இதனால் சாய் சுதர்சனை ரசிகர்களும் பலரும் பாராட்டி வருகிறார்கள். அதே போல எதிரணி வீரர்கள் கைத்தட்டி அவரை அனுப்பி வைத்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.